அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா, நல்லா திருமூர்த்தி மலை மெயின் வாய்க்கால் ஒட்டி ஒரு 4.5 ஏக்கருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. பொள்ளாச்சியிலேருந்து வந்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டர் வரணுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி உள்ள மண் தடம்ங்க. மெயின் வாய்க்கால் ஒட்டின மாதிரியே இந்த லேண்டு வந்துடுங்க. மொத்த டோட்டல் ஏரியா வந்து 4.5 ஏக்கருங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 75 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாமுங்க. நாட்டு மரம்ங்க, நல்ல காப்பில் இருக்குதுங்க. தனி கிணறு சர்வீஸ் வந்துடுங்க. மெயின் வாய்க்கால் பேஸ்லேயே வந்துடுங்க. வருஷம் ஃபுல்லாக வருஷத்தில் 8 மாதம் தண்ணி போகுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ் பிரச்சனையே இல்லைங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.